ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஒரு நபர் தான். ஒரு அம்மா நம்ம சென்டருக்கு ரெகுலராக வருவாங்க. அதாவது எல்லா பூஜையிலும் கலந்துப்பாங்க. அந்த அம்மா வந்து எனக்கு திடீர்னு எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. சாயம்மா அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பித்தோன்னே எனக்கு கஷ்டமாக போயிடுச்சு. ஏம்மா என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, சாயம்மா என் பொண்ணு வந்து 12வது நல்லபடியாக படித்து நல்லபடியாக முன்னேறணும்னு சொல்லிட்டு நல்ல ரேங்க் எடுக்கணும்னு சொல்லி தான் நான் உங்கள்கிட்ட வேண்டுதல் வச்சு நான் மொத மொத சென்டருக்கு வந்தேன். ஆக்சுவலி அது 10வதுலேருந்தே இருந்தது. நல்லபடியாக மார்க் ஸ்கோர் பண்ணியிருந்தா. ஸோ அடுத்து அடுத்துன்னு எனக்கு அது நடக்க ஆரம்பிக்கும் போது நான் உங்களை தேடி ரெகுலராக வர ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் எனக்கான விஷயங்கள் எல்லாமே நல்லது நடக்க ஆரம்பிச்சது சாய்ராம். இந்த விஷயம் வந்து என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதனால் உங்களை கூப்பிட்ட சாயம்மான்னு சொல்லி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஏம்மா என்னாச்சு அப்படிங்கும்போது, அவங்களுடைய பேத்தி வயசு வந்து ஒரு 14-15 இருக்கும். சுகர் வந்து இப்போ நல்லா ரொம்ப நல்லா இருந்தா, ஆக்டிவாக இருந்தா சாய்ராம். சடனாக ரொம்ப இளைக்கிற, அதாவது உடல் நலம் கொஞ்சம் லீனாக இருக்கிற மாதிரி எங்களுக்கு தோணுச்சு. நாங்கள் ஹாஸ்பிட்டலைஸ் போய் செக் பண்ணுறச்சு சுகர் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்குது, இன்சுலின் இன்ஜெக்ஷன் போடணும்னு சொல்லியிருந்தாங்க. எங்கள் வீட்லேயே நில குழஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. ஒன்றுமே புரியல. இப்போ எனக்குன்னா நான் வயசான சாய்ராம், எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு இருந்துருவேன். சின்ன குழந்தைக்கு இந்த மாதிரி ஆகுது, அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது சாய்ராம். நானாக வந்து எனக்கு சுகர் வந்து பல வருஷங்கள் இருக்குது, 20-30 வருஷமாக எனக்கு சுகர் இருக்குது. அவங்கள நான் வந்து சாயப்பா டெம்பிளில் தான் நான் மீட் பண்ணேன். ஸோ அப்போ அவங்க சொல்லுவாங்க, சாயப்பா கோவிலில் கொடுக்குற ஸ்வீட் பிரசாதம் எல்லாமே, அதாவது கேசரி, ஸ்வீட் பொங்கல் அல்லது இன்னும் ஸ்வீட்ஸ் எதுவாக இருந்தாலும் நான் சாப்பிட்ருவேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு, சாயப்பா இது உங்களுடைய பிரசாதம், இதுக்கான வந்து அதாவது சுகர் வந்து லெவல் எனக்கு ஏறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே நான் சாயப்பா ஊதி இருந்ததுன்னா எடுத்து நான் வாயில் போட்டுப்பேன். ஸோ எனக்கு சில சமயங்களில் அதிகமாகும், சில சமயங்களில் குறையும். மேக்ஸிமம் எனக்கு கண்ட்ரோலில் தான் இருக்கும். சாயப்பா ஊதி என்னைக்கெல்லாம் சாப்பிட்றனோ அன்னைக்கெலாம் எனக்கு சுகர் லெவல் நார்மலாக இருக்கும். இதை நான் பல வாட்டி நான் செக் பண்ணிட்டேன் சாய்ராம். உங்கள்கிட்ட கூட இதை பற்றி நான் நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன் சென்டருக்கு வரும்போது. ஸோ என் பேத்திக்கு இந்த மாதிரி இருக்குதுங்கிறது வந்து என் குடும்பத்தில் வந்து ரொம்ப ஒடிஞ்சு போயிட்டாங்க. இந்த அளவுக்கு ஏன் சாய்ராம் இருக்கணும் அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. சாயப்பா ஏன் இப்படி சோதிக்கிறாரு, அப்போ சாயப்பா என் குடும்பத்தை ஏற்றுக்கலையா, எங்கள் குழந்தை அவர் குழந்தை இல்லையான்னு ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது இந்த உங்கள் எல்லாருக்குமே இதற்கான விளக்கத்தை கொடுக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்குது. காரணம் என்ன அப்படின்னீங்கன்னா, அந்த காலத்தில் நம்ம சின்ன பிள்ளையா இருக்கிற காலத்தில், நம்ம அம்மா அப்பா வாழ்ந்த காலத்துல எல்லாம் வந்து நம்மளுக்கு சுத்தமான சாப்பாடு, சுத்தமான காற்று, நம்மளுடைய மனசும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுடைய மனசும் ரொம்ப சந்தோஷமாகவே இருப்போம். யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்க மாட்டோம்.
நல்லா சாப்பிட்டுண்டு ஈவினிங் ஆயிடுச்சுன்னா அக்கம் பக்கம் அந்த தெருவில் இருக்க நபரோட பேசி மகிழ்ச்சியாக நம்மளுடைய சந்தோஷங்களை கழிச்சுட்டு இருப்போம். அல்லது ஏதாவது இவங்க இந்த தப்பு இருக்குது அல்லது என் வீட்டில் இந்த பிரச்சனை இருக்குன்னு 4 பேர்கிட்ட நம்ம ஷேர் பண்ணுவோம். அவங்க சில தீர்வுகள் கொடுப்பாங்க. அந்த மாதிரி வாழ்க்கையான சூழ்நிலை நம்ம வாழ்ந்துட்டு இருந்தோம். அதற்கப்புறம் இன் ப்ரெசன்ட் இப்போ நம்ம வாழ்கிற வாழ்க்கை வந்து ஹெல்த்தியான சாப்பாடு கிடையாது, நல்ல காற்றும் கிடையாது, நல்ல மனநிலைமை கூட நம்ம வீட்டில் யாருக்குமே கிடையாது. இது காரணம் என்னன்னா, செல்ஃபோனுங்கிற ஒரு விஷயம் நம்மளுக்கு வந்ததுனால ஒரே ரூமில் 4 பேர், அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃபு பசங்க 2 பேர் இருந்தாலும் 4 பேருமே 4 மூலைக்கு இருந்தாலும் கையில் ஃபோனோட தான் இருக்காங்க. இந்த விஷயம் எனக்கு நடந்தது, இது தப்பு பண்ண அல்லது இது இன்னைக்கு நல்லது நான் ஒருத்தருக்கு பண்ணுங்கிற ஒரு மகிழ்ச்சியான விஷயத்தை கூட எதுவுமே யாருக்குமே ஷேர் பண்ணிக்கிறது கிடையாது. மன அழுத்தத்தில் இருக்கோங்கிறது தான் இதில் முக்கியமான காரணம் கூட. ஸோ அடுத்தடுத்து பிரச்சனைகள் வீட்டில் இருக்கிற சூழ்நிலை, கோவிட்லேருந்து தாண்டி வந்தது, அடுத்தடுத்து நம்ம நடக்கிற ஒவ்வொரு ஃபேஸுமே நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிறதுனால நம்ம மன அழுத்தத்துக்கு போயிடுறோம். அதோடைய பாதிப்பு கூட நம்ம உடலில் சின்ன சின்ன மாற்றங்களை ஏற்படுத்தி அது ஒரு நோயாக கொண்டு போய் நம்மளை விட்டுருது. ஸோ அப்படி தான் அந்த அம்மாவுக்கு வந்து என்னால் புரிய வச்சேன் நான். சாயப்பா நிச்சயமாக பார்த்துன்னு இருப்பார், இந்த மாதிரி சூழ்நிலையில தான் கண்டிப்பாக உங்கள் பேத்திக்கு இந்த மாதிரி ஆகிருக்கும், நீங்கள் கவலைப்படாதீங்க, இன்சுலின் போடுறாங்கன்னு சொன்னோன்னே அந்த அம்மா ரொம்ப பயந்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரி கால்ஸ் எனக்கு நிறைய வர்றது. சின்ன பொண்ணு என் குழந்தைக்கு சுகர் அதிகமாகிடுச்சு, இன்சுலின் இன்ஜெக்ஷன் போடுறேன் அப்படின்ற மாதிரி எனக்கு நிறைய கால்ஸ் எனக்கு வர்றது. ஸோ பயப்படாதீங்க, எதுவாக இருந்தாலும் பெரிய பிரச்சனையாக வர்றதுக்கு இப்போவே நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படிங்கிறத சாயப்பா உங்களுக்கு உணர்த்துற ஒரு விஷயம். அதனால் உங்களுக்கு சுகர் இருக்குதா, அதாவது சர்க்கரை வியாதி லெவல் அதிகமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் கவலைப்படாதீங்க. எதுவாக இருந்தாலும் சாயப்பா என்னையும் நீங்கள் பார்த்துக்குங்கன்னு சொல்லிட்டு காலையிலையும் சாயந்தரமும் சாயப்பாவுடைய உதி சாப்பிடுங்க. அந்த அம்மா என்கிட்ட ஷேர் பண்ண விஷயம், நான் உதி நிறைய எடுத்துட்டா சாய்ராம், உதி சாப்பிடும் போதெல்லாம் எனக்கு சுகர் லெவல் வந்து எனக்கு கம்மியாக தான் இருக்குது. என்னைக்கெல்லாம் நான் மறந்துட்டு நான் இருக்கிறேன்னா அன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு மாதிரி கிடினஸ் ஆகிடும், மயக்கம் அதிகமாகிடும் அப்படின்றாங்க. ஸோ அதே போல் நம்மளுடைய நம்பிக்கை தான் சாய்ராம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும், அதாவது சுகர் அதிகமாக இருந்தாலும், பிபி அதிகமாக இருந்தாலும், அல்லது மற்ற உடல்நல ப்ராப்ளம் எதுவாக இருந்தாலும் அதற்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. மாத்திரை மருந்துகள் தவறாமல் சாப்பிடுங்க. சாயப்பாவுடைய உதியும் நீங்கள் அடிஷ்னலாக எடுத்துக்கோங்க. ஸோ அப்படி நீங்கள் தொடர்ந்து பண்ணும்போது உங்களுக்கான வித்தியாசங்கள் உங்கள் உடம்புல தெரிகிற மாற்றங்கள் கண்டிப்பாக நீங்கள் உணர்வீங்க. ஏன்னா என்கிட்ட சாய்ராம் வந்து என்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க, சாயமா நான் வந்து ஒரு 3 நாள் நான் டேப்லெட் சாப்பிடல, ஸோ எனக்கு மயக்கம் அதிகமாகிடுச்சு அப்படின்னு. அது இப்போ ஏன் சொல்ல வரேன்னா, அதை நிறுத்தாதீங்க. நல்ல மருத்துவரை நீங்கள் அணுகி அதற்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. ஒரு வீட்டில் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஆகிறதுங்கிறது அந்த குடும்பமே கஷ்டப்படுவாங்க. இதை நான் நிறைய ஃபேமிலியில் பார்த்துருக்கேன். இப்போ எனக்கு தொடர்ந்து அதிகமான கால்ஸுகள் எனக்கு இது மாதிரி தான் வருது. அதனால் எதுவாக இருந்தாலும் மனசு ஒடிஞ்சிடாம சாயப்பா மேலே பக்தி ஸ்ரத்தையாக இருங்க. உங்களுடைய கோரிக்கை எதுவாக இருந்தாலும் இந்த நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள், வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள், எதுவாக இருந்தாலும் பண்ணுங்கள். உங்களுடைய பிரார்த்தனையை சாயப்பா பாதத்தில் நான் சமர்ப்பணம் பண்ணுறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.